எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாமா? நைட்டே சுண்டல் செய்கிறதுக்காக இந்த கருப்பு கொண்டக்கடலையை ஊற வச்சுருந்தேங்க. அப்புறம் பருப்பு வடை. பருப்பு வடை எப்போ செஞ்சாலும் கூடவே பட்டாணி பருப்பு சேர்த்து தான் சோக் பண்ணி பண்ணுவேன். அந்த மாதிரி காம்பினேஷனில் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கூடவே வந்து இந்த பூரணம் வந்து நான் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன். ட்ரையாக தான் இருக்கும். நம்ம செய்யும் போது லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் சூப்பராக பூரணம் கொழுக்கட்டை செய்யலாம். அண்ட் ஒரு குட் திங் என்னென்னா, இந்த பூரணம் வந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த கொழுக்கட்டை ரெசிபி இன்னொரு ரீல்ஸில் டீட்டெயிலாக சொல்கிறேன், அதை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பூர்ண கொழுக்கட்டை எங்கள் பெரியம்மா தான் எப்போவும் செஞ்சு தருவாங்க. இது செய்யும் போது கிட்டத்தட்ட ஒரு 15 முறையாவது அவங்கள நினச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட்டு சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் அளவாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம், அதாவது 3 3 அந்த மாதிரி செஞ்சு ரெடியாக வச்சு சாமி கும்பிட்டுருவோம். இந்த முறை பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனனால அரவுண்ட் 11:30 to 12 மட்டும் நானும் ஹஸ்பண்ட் மட்டும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். பசங்க கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடணும்னு சம்டைம்ஸ் தோணும். பட் ஆனால் அவ்வளோ சீக்கிரம் என்னால் எந்திரிச்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண முடியாது. சரி, பொறுமையாக ரிலாக்ஸ்டாக கும்பிடுவோமேன்னு சொல்லிட்டு மதியம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் குட்டீஸ் வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு முறை தீபம் எல்லாம் காமிச்சு எல்லாம் கொழுக்கட்டை எல்லாம் கொடுத்து சூப்பராக இந்த முறை விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுங்க. இந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்ட்ரன்ஸில் இருக்கும். ஸோ அதுக்கும் குட்டியாக ஒரு டெக்கரேஷன் பண்ணி அதுக்கும் நல்லா அலங்காரம்லாம் பண்ணி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா குவான்டிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக தான் செய்வேங்க. யூஸ்வலி எந்த ஃபெஸ்டிவல் அப்படின்னாலும் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணுவேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஷேர் பண்ணுவோன்ட்டு. விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாருமே செய்கிறனால இந்த முறை ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் பெருசாக ஷேர் பண்ணல. பட் காண்டோவில் வந்து எப்போவும் க்ளீனர்ஸ் 2-3 பேர் தமிழ் ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்போவும் ஒரு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி அடுக்கி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கம் வந்து ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்துருவேங்க.